இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
விஜயலட்சுமியை தேடும் பணியில் நூற்று பன்னிரண்டு பேர் போராடி வருகின்றனர். ஐஜிபி தகவல். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்ட ஆந்திராவைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய இந்திய மாது விஜயலட்சுமி தேடும் பணியின் மீட்புக் குழுவில் நூற்று பன்னிரண்டு பேர் போராடி வருகின்றனர். இன்று மதியம் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்ட தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடின் ஹுசைன் தெரிவித்தார். அம்மாதுவை மீட்கும் பணிகள் வெகு தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது. போலீஸ், தீயணைப்பு மீட்பு படை, இண்டா வாட்டர் கான்சோர்டியம், நட்மா உள்ளிட்ட பல துறைகள் இதில் வேலை செய்து வருகின்றன. அதோடு கந்திங் மலை மண் சரிவின் போது பாதிக்கப்பட்டவர்களை கண்டுபிடிக்க பயன்படுத்தப்பட்ட போலீஸ் படையின் கே ஒன்பது எனப்படும் நாய்களை கொண்டும் தேடல் பணி நடத்தப்படுகிறது. அம்மாதுவை மீட்கும் வரையில் தேடும் பணிகள் தொடரும் என செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சொன்னார். கடந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக நடந்து சென்று கொண்டிருந்த அம்மாது திடீரென ஏற்பட்ட நில அமிழ்வினால் கால்வாய்க்குள் விழுந்து காணாமல் போனார். இன்று ஐந்தாவது நாளாக அவரை தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் இந்தியா உட்பட உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆந்திராவின் குப்பம் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயலட்சுமி தனது குடும்பத்தாருடன் மலேசியாவிற்கு சுற்றுலா வந்த இடத்தில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதற்கிடையில் கடந்த ஐந்து நாட்களாக நாட்டின் முன்னணி ஊடகங்கள் மஸ்ஜித் இந்தியாவில் முகாமிட்டுள்ளன. கோலாலம்பூர் மாநகர் மன்றம் ஊடகத்தினருக்கு உணவு உட்பட இதர வசதிகளை ஏற்பாடு செய்து தந்துள்ளது. மேலும் இச்சம்பவம் பொதுமக்கள் உட்பட அவ்வட்டாரத்தின் வியாபாரிகளுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள பல கடைகள் மூடப்பட்டுள்ளன. பொதுமக்களின் நடமாட்டமும் குறைந்து மஸ்ஜித் இந்தியா களையிழந்துள்ளது. விஜயலட்சுமியை தேடும் பணிகள் தீவிரம், அமைச்சர் தகவல். பந்தைடாலாம் கழிவு நீர் சுத்திகரிப்பு மையத்தில் விஜயலட்சுமியை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். இதன் மூலம் விரைவில் விஜயலட்சுமியின் நிலை கண்டறியப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை சரிந்து விழுந்த சம்பவத்தில் விஜயலட்சுமி பரிதாபமாக புதையுண்டார். அவர் கழிவுநீர் குழாய்களில் விழுந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதன் அடிப்படையில் அக்குழாய்களில் தேடும் பணி தொடர்கிறது. குறிப்பாக அக்குழாயின் அனைத்து கழிவுகளும் பந்தைடாலாம் கழிவுநீர் மையத்திற்கு சென்று சேருகின்றன. அதன் அடிப்படையில் கடந்த ஐந்து நாட்களாக தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மையம் பந்தைடாலாம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளது. இத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இங்கு நடக்கும் பணிகளை பார்வையிட்டதாக ஃபாமி ஃபட்சில் கூறினார். தேடும் பணி தொடர்பில் அதிகாரிகள் தமக்கு முழு விளக்கத்தையும் அளித்தனர் என்றும் அவர் சொன்னார்.
நான் முழு மலாய்க்காரர், ஆனால் இந்திய வம்சாவளி ரத்தம் இருப்பதால் வெட்கப்படவில்லை. மலேசிய கூட்டரசு அரசியல் சாசனத்தின்படி நான் முழு மலாய்க்காரர், ஆனால் இந்திய வம்சாவளி ரத்தம் இருப்பதில் வெட்கம் கொள்ளவில்லை என முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் கூறினார். என் தந்தை மலேசியாவில் பிறந்த மலாய்க்காரர், நானும் மலேசியாவில் மலாய்க்காரராக பிறந்தவர். இருந்தாலும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என கூறிக்கொள்வதில் வெட்கப்படவில்லை. இதனால் தாம் மலாய்க்காரர் இல்லை என அர்த்தமாகாது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். முன்னதாக மகாதீரின் தந்தை இஸ்கண்டார் குட்டி என அம்னோ தலைவர் டத்தோ ஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி பேசியதை தொடர்ந்து மகாதீர் அவதூறு வழக்கை தொடுத்தார். அவ்வழக்கை தொடர்ந்து நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்த துன் மகாதீர் இவ்வாறு பேசியிருந்தார். இன்னும் ஒரு வாரத்தில் குனுங்ரப்பா தமிழ் பள்ளியின் கட்டட நிலைப்பாடு குறித்து அறிக்கை வெளியிடப்படும். அண்மையில் குனுங்ரப்பா தமிழ் பள்ளியின் புதிய கட்டடம் சேதம் அடைந்து வருவதாகவும் பாதுகாப்பிற்கு அது அச்சுறுத்தலாக இருந்து வருவதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டது. அதன் எதிரொலியாக இப்பள்ளியின் கட்டடம் குறித்து பாதுகாப்பு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று இப்பள்ளிக்கு நேரடியாக வருகை அளித்து பள்ளி வளாகத்தை பார்வையிட்ட போது பேரா மாநில இந்திய சமூக நலத்துறை மனித வளம் சுகாதாரம் ஒற்றுமைத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார். அதற்கு முன்னதாக இப்பள்ளியின் தலைமையாசிரியர் எஸ் ஜெயக்குமார் வருகையாளர்களுக்கு பள்ளி எதிர்நோக்கி வரும் கட்டட பிரச்சினைகள் குறித்து தெளிவான விளக்கம் தந்தார். இப்பள்ளியில் நூற்று முப்பத்தி எட்டு மாணவர்கள் பயில்கின்றனர். பதினைந்து ஆசிரியர்கள் பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நீதிபதியை மாற்றும் முயற்சியில் துண்டைம் தோல்வி. தனது சொத்துக்களை அறிவிக்க தவறிய வழக்கை செவிமடுக்கும் நீதிபதியை மாற்ற முன்னாள் நிதியமைச்சர் துண்டைம் ஜைனுடின் செய்திருந்த விண்ணப்பத்தை கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. துண்டைம் மற்றும் அவரின் மனைவி நைமா கலீத் ஆகியோரின் வழக்கை ஒரே நீதிபதி செவிமடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே இதில் நீதிபதியை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என செக்ஷன் நீதிமன்ற நீதிபதி அசுரா அல்வி அந்த விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்தார். டைம் ஜைனுடின், நைமா கலீத் மற்றும் அவர்களின் வழக்கறிஞர் நிசாமுடின் ஹமீத் ஆகியோர் நீதிபதி வழங்கிய தீர்ப்பிற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. சொத்து விவரங்களை அறிவிக்கும் துண்டாய்மை உட்படுத்திய வழக்கு எதிர்வரும் அக்டோபர் பதினேழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.